ஜீவ சிவம் ஆன்மீக யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பயணம் திருமயம் கோட்டையில் இருக்க பெருமாள் கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்க, புதுக்கோட்டையிலேருந்து காரைக்குடிக்கு வர்ற வழியில் திருமயம் அப்படிங்கிற ஒரு புதுக்கோட்டையிலேருந்து 20வது கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே ஒரு கோட்டை ஒன்று இருக்கும். அந்த பைபாஸில், திருச்சி பைபாஸில் போகிறவங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த கோட்டையை ஒட்டிய ஒரு சிவாலயமும் பெருமாள் கோயிலும் இருக்குது. நம்மளுடைய இந்த வீடியோ பெருமாள் கோயிலை பற்றி அங்கே தான் இன்றைக்கி நம்மளுடைய பயணம். இந்த கோயிலில் வந்துட்டு சிற்பங்கள் எல்லாமே தச்சுருவா ஒரு மனிதனுடைய உடல் அமைப்புகளும் அந்த அங்கங்கள், கை கால் எல்லாமே அவ்வளவு அழகாக நேர்த்தியாக செய்யப்பட்ட சிலை நிறைய இருக்குது. அற்புதமாக இருக்குது. அந்த சிலைகள் எல்லாம் கலைநயத்தோடு இருக்குது. அங்கே வந்துட்டு இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, இது ரொம்ப பழமையான கற்கோயில். இது மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. குறிப்பாக வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஆலயம் இந்த திருமயத்தில் இருக்கிற பெருமாள் கோயில். இங்கே வந்துட்டு பெருமாள் வந்துட்டு ஸ்ரீ திருமெய்யர் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது. அதே மாதிரி அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிற்பங்களும் போக தூண்களும் பார்த்தீங்கன்னா ஒரு தூணு தட்டும் போது ஒரு சப்தம் வருது, இன்னொரு தூணை தட்டினா இன்னொரு சப்தம் வருது. இசை தூண்கள்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தூண்கள் கூட அந்த கோவிலில் வேலைப்பாட்டில் இருக்குது. அந்த நம்ம பார்த்தோம்ல மலை, அந்த மலையுடைய அடிவாரத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறதுனால அந்த பாறையை ஒட்டியே இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ எல்லாரும் போய் பார்த்துட்டு வர்றது ஒரு சுனை மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம போகும்போது அங்கே இல்லை. நாகர் சிலை நிறைய இருக்குது கோயிலோட பின்பகுதியில். நாகர் சிலை நிறைய இருக்குது. அதே மாதிரி கோயிலோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தோம்னா மண்டபம் இருக்குது. மண்டபத்துக்கு வெளியில் பார்த்தோம்னாக்க ஒரு அழகான குளம். அந்த மாதிரி ஒரு குளம் டைப் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அது எப்படி இருக்குது அப்படின்னாக்க, 8 படிகள் இருக்குது. அஷ்டபடிகள்னு சொல்கிற மாதிரி 8 படிகள் இருக்குது. அந்த அந்த சைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு வட்டம், அதுலேயும் வந்துட்டு ஒரு அப்படி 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 அது ஒரு புது டிசைனாக அழகாக இருக்குது. அந்த குளமும் அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்குது. நம்ம அங்கே வந்துட்டு நாம் உள்ளே வந்து மூலவர் எடுக்கக்கூடாதுங்கிறதுனால எடுக்கலை. மற்றதை இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். ரொம்ப அழகு சிற்பங்கள் உள்ள அழகான அமைப்பான கோயில். அனைவரும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்போது போயிட்டு வாங்க. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.